ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அதிரசம் செய்ய போகிறோம். பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்னு கேட்டுகிட்டே இருக்குதுங்கன்னு அதிரசம் செய்து வைக்கலான்னு பார்த்துட்ருக்கோம். 1 கிலோ வெல்லத்தை எடுத்து இடித்து நசுக்கியிருக்கிறோம். 2 படி மாவு அரிசி பச்சரிசியை கழுவி காய வச்சு மிஷினில் குடிச்சு உடச்சிட்டு வந்திருக்கிறோம், அரைச்சிட்டு வந்திருக்கிறோம். ஃபஸ்ட்டு பாவு காய்ச்சிக்குவோம். வெல்லம் நல்லா கொதிச்சு கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்குவோம். அடியில் கொஞ்சம் கல்லெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டிக்குவோம். வடிகட்டிக்குவோம் பாருங்கள். அந்த அடியில் இருக்க கசடை எடுத்து கழுவி கீழே ஊற்றிடுவோம். அந்த கசடில் எப்படியும் மண் இருக்கும், அதை கழுவி கீழே ஊற்றிட்டு வேறு வந்து நல்லா பாக்கு பதத்துக்கு எடுப்போம். பாவு பதத்துக்கு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். கம்பி பதம்னு சொல்லுவாங்க, அந்த பதத்துக்கு இருக்குது. இப்போ மாவு போட்டுருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்கிட்டே வருவோம்.
பெரிய டாக்டர் தான் பொண்ணை பேச சொல்கிறாங்க. மாவு மாவு
எல்லா மாவும் கொட்டிட்டோம். இதோ இந்த பதத்துக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சம் கிளறி இந்த வெள்ளை மாவையும் ஒன்றா ஆக்கிடுவோம். அப்படியே அமுக்கி 2 நாள் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தட்டணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை மாவுலாம் நல்லா சுத்தமாக பாகில் பட்டு நல்லா எல்லாமே ஒன்றா கிளறிட்டோம். கிண்டி வைக்கிறப்போ நமக்கு இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். ஒரு 3 நாள் ஊறினதுக்கப்புறம் தான் எடுத்து அதிரசம் தட்டுவோம். அப்போ எடுத்து பார்க்குறப்ப எல்லாமே கெட்டி ஆகிடும். இதே பதத்தில் வேடு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. துணியை எடுத்து சுற்றி கட்டி ஒரு பக்கமாக முறுக்கி அப்படியே வச்சுருவாங்க. ஆனால் இப்போ நாங்கள் அப்படி வைக்க போகிறதில்ல, ஒரு தட்டை போட்டு மூடி வைக்க போகிறோம். அந்த காலத்தில் வேடு கட்டி வைப்பாங்க அதை. ஆனால் அது ஒரு வார்த்தை, நம்ம தான் பழமையெல்லாம் மறந்துடுறோம். வேடு கட்டுறதுங்கிற வார்த்தைக்கு தெரியுமோ என்னமோ, அதுக்காக இப்போ தெரியப்படுத்திக்கிறதுக்காக அதை பற்றி பேசினேன். இப்போ தட்டை போட்டு மூடி வச்சிருவோம். 3 நாள் கழிச்சு அதிரசம் தட்டணும். அப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 3 நாள் ஊறினதுக்கப்புறம் மாவு பாருங்கள் எந்த பதத்தில் இருக்குன்ட்டு. இதுதான் நமக்கு அதிரசம் தட்டுற பதம். நல்லாயிருக்கு. மாவு பேத்தி கிண்ணத்தில் வச்சுருக்கிறேன், நல்லா வெளிச்சத்தில் வைக்கிறேன். இதுதான் இப்போ பதம். நல்லா இருக்கு பாருங்க, தட்டுறதுக்கு நல்ல பதமாக இருக்குது. இந்த பதத்தில் நம்ம மாவு கிண்டி வச்சுட்டு 3 நாள் ஊறணுங்கிறது மெயின். அப்போ தான் அதிரசம் பொசு பொசுன்னு இருக்கும், இல்லைனாக்கா அடை மாதிரி இருக்கும். இப்போ வந்து மாவு கிண்ணத்தில் எடுத்து வச்சிருக்கேன், அதிரசம் தட்டுவாங்க. சின்ன சின்னது தான் பசங்களாம் சாப்பிட்றது, பாதி பாதியாக மீதி வச்சிருக்கோன்ட்டு சின்ன சின்னதாக தான் தட்டுறோம். இதில் என்னன்னாக்கா நடுவில் ஒரு ஓட்டை போட போகிறோம். அதிரசத்தில் அது மாதிரி ஓட்டை போடுறதில்ல, ஆனால் நடு மாவு வேக மாட்டேங்குதா, அதுக்காக ஒரு சின்ன குழி வச்சு போட்டுக்குவோம். செவந்து வந்ததும் எடுத்துருவோம். நல்லா எலும்பி வருது பாருங்க, இதுதான் நல்ல பதம். மாவு இப்படி தான் கிண்டி இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் ஊறி.
இதுக்கு வேக பதம்லாம் இல்லை, போட்டோடனே மேலே வந்துடும், திருப்பி போட்டு எடுக்கணும்.
போட்டதுமே மேலே வந்துடும், திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும், கருவிடாமல். அந்த பொன் நிறம் வந்ததும் எடுத்துட வேண்டியதுதான். டிஷ்யூ போட்டோ இல்லை பேப்பர் போட்டோ வச்சுருந்தோம்னாக்கா அந்த எண்ணெயெல்லாம் வடிஞ்சிரும். எடுத்து அடுக்கி வச்சுருவோம். மீதி இருக்கிறது எல்லா மாவையும் தட்ட போகிறோம். இன்றைக்கி ஒரு பாதி மாவு தட்டிடுவோம், மீதி மாவு எடுத்து வச்சுக்குவோம். தொடர்ந்து தட்டுவோம். எடுத்ததெல்லாம் அது மாதிரி போட்டு வச்சுருக்கோம். எண்ணெய் வடிஞ்சதுக்கப்புறம் வேறு டப்பாவில் எடுத்து அடுக்கி வச்சுருவோம்.
கொஞ்சம் தண்ணியாக.